நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேங்க. ஒரு சின்ன இடைவெளி வந்துருச்சு, எனக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலை. மேலும் என்னன்னா பக்கத்தில் வேலை நடந்துட்டு இருக்குது. அந்த வீட்டில் புதுசாக ஃப்ளாட்ஸ் கட்டுறாங்க. அதில் போடுற போர் அது இதுன்னு ஒரே சத்தமும் அந்த இறைச்சல்ல எங்கே நின்று கேட்டாலும் எடுத்தாலும் அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு. என்னதான் மைக் போட்டாலும் இந்த சரௌண்டிங் சத்தம் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கு. அதனால எனக்கு டக்குன்னு இது பண்ண முடியல. இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சின்ன கேப் கிடைச்சது பண்ணலாமே. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசி பருப்பு சாதம் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம். அப்போ அரிசி பருப்பு சாதம் பண்ணுற மாதிரி நம்ம காராமணி போட்டு பண்ணலான்னு நமக்கு ரொம்ப வேண்டியவங்க சொன்னாங்க. அப்போ இந்த காராமணி போட்டு பண்ணுறது அப்படின்னா காராமணி முத்து முத்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருக்கும். ஸோ அதை அப்படி மட்டும் பண்ணாமல் கொஞ்சம் எல்லாத்தோடையும் பைண்ட் ஆனால் நல்லா இருக்குங்கிறதுனால நான் வந்து காராமணியும் துவரம் பருப்பும் சேர்த்து ஒன்றா போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காராமணியும் துவரம் பருப்பும் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றா சேர்த்து வேக வச்சிருக்கேன். காராமணியை நல்லா வறுத்துட்டேன். நான் ஊற வைக்க முடியல, அதனால ஒன்றா வறுத்துட்டேன். காராமணியை நல்லா வறுத்துட்டேன். வறுத்துட்டு குக்கரில் போடும்போது பருப்பு, அதாவது அரை கப்பு தான் இன்னைக்கு அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. அது நீங்கள் புழுங்கலரிசி கூட போட்டுக்கலாம். அரை கப்பு அரிசிக்கு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் காராமணி பயறும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பும். காராமணியை மட்டும் நல்லா வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் துவரம் பருப்பையும் அதோட சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி கொட்டுறதை பார்த்தோன்னா அதுக்கப்புறம் ஒன்றா சாதம் ரெடி ஆயிடும். இப்போ இதுக்கு வேறு பாத்திரம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் போட்டிருக்கேன். அதில் ஜஸ்ட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அது ஊற்றினா போதும். அது காயறதுக்குள்ளார இங்கே பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கேன். பெரிய பட்டா பெரிய வெங்காயம் இருந்தால் சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கங்க. இந்த அரை கப்புக்கு நான் அளவு சொல்றது. ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை நசுக்கி வச்சிருக்கேன். இந்த பூண்டு மட்டும் நான் எப்பவும் சொல்ற மாதிரி ஆப்ஷனல். கொஞ்சம் கொத்தமல்லி இது கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், ஒரே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அதில் ஒன்று தான் போட போறேன். ரெண்டு தக்காளி, அவ்வளோதான். அரிசியை ஊற வச்சு வச்சிருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சதும் இதுல பட்டை சேர்க்கணும்னு பிரியப்படுறவங்க ஒரு துண்டு பட்டையை சேர்த்துக்கலாம். நான் வெறும் கடுகு உளுந்து தான் சேர்க்கறது இல்லை. ஏன்னா பட்டை லவங்கமும் சேர்த்துக்கலாங்கிறாங்க. பட் பட்டை லவங்க வாசனை எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்காதுங்கிறதுனால நம்ம சேர்க்கலை. நீங்கள் பிரியப்பட்டா பட்டையும் லவங்கம், ஆனால் பட்டை மட்டும் கூட போதும். ஜஸ்ட் ஒரு துண்டு கடுகு உளுந்து இதான் போட்டிருக்கேன். இதோட ரெண்டே ரெண்டு சீரகம், கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து ஒரு ஒரு டீஸ்பூன், கூட சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், அவ்வளவுதான். இப்போ தீயை குறைச்சிடலாம். உளுந்து செவக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம். அந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டு மூணு துண்டா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய்.
இப்ப இந்த அரிசிய இந்த வேக வச்ச பருப்புல சேர்த்துக்கலாம். வேக வச்ச பருப்புல உங்களுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இருக்கு. இதையும் சேர்த்துதான் நம்ம கணக்கு பண்ணணும். கலர் மாறினாலும் பரவாயில்ல. இது நல்லா கழுவிட்டு வச்சிருக்கேன். இந்த தண்ணியை வடிச்சிடுறேன். பக்கத்துல கொஞ்சம் சத்தம் கேட்குது, பொறுத்துக்கல. இதுல இந்த அரிசி அப்படியே ஊற வச்சு அரிசி சேர்த்தேன். இது பச்சரிசியா இருந்தா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, நான் இன்னைக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன், இது இன்னைக்கு புழுங்கரிசியாவும் சேர்த்துக்கலாம். இது ரெடியா வச்சுட்டோம். இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதுல தக்காளி, கருவேப்பிலை, இப்போ இதுல மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். மிளகாய் தூள் இது கொஞ்சம் காரமான தூள், அதனால நான் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். காரம் இங்க நார்மலா இருக்கிற தூளா இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சேருங்க. அதோட கூட கொஞ்சம் தனியா தூள், இது ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், அவ்வளவுதான். இதோட நம்ம சாதாரண சாதத்துக்கு எந்த அளவு உப்பு எடுப்போமோ அந்த அளவு உப்பு, நான் வந்து கொஞ்சம் கல் உப்பு தான் சேர்க்க போறேன். அந்த கல் உப்பு இதை சேர்த்துறேன். நம்ம வந்து காராமணி பயறு வேக வைக்கும் போது அதுல உப்பு சேர்த்துருப்போம். அந்த தண்ணியும் வடிக்கல, அதனால பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமா போட்டிருக்கேன். ஹெல்த்தியான நல்ல ஆனா டேஸ்டியான சாதம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்தது சாதம். வெறும் காராமணி போட்டு பயிர் பண்றதை விட இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும். இப்ப இதை தூக்கி இதுல கொட்டிடலாம். இப்ப இதை கொட்டுறதுக்கு முன்னாடி இதுல கொத்தமல்லியை கொஞ்சம் போட்டுடுங்க. ஒரு வதக்கு வதக்கிட்டே கொட்டிடலாம். கொத்தமல்லி சேர்த்து வதக்கும் போது ஒரு வாசனை, பத்தாததுக்கு தேங்காய் பூ, அவ்வளவுதான். இப்ப இதுல தூக்கி இதை வச்சிடலாம். இப்ப இதுக்கு தண்ணி ஊத்தணும் இல்லையா? தண்ணி வந்து நம்ம அரை கப்பு வச்சிருக்கேன். அரை கப்புக்கு நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஊத்துறேன். ஏன்னா இது கொஞ்சம் குழைவா இருக்கணும், உதிரியா இருக்கணும்னா ஒரு கப்பு போதும்.
நம்ம அதை வதக்கின பாத்திரத்துலேயே ஊற்றி அதையும் கொஞ்சம் கிளியர் பண்ணி அதை எடுத்துக்கிறத எடுத்துக்குவோம். அப்படியே உப்பு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. அரிசி, உப்பு, ஏற்கனவே வெந்த காராமணியும் துவரம்பருப்பும் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நெய் அப்புறம் கூட ஊற்றிக்கலாம், நான் முதலே ஊற்றும் போது வேக வைக்கும் போது ஊற்றிக்கலாம். நான் குட்டி டீஸ்பூனுங்கிறதுனால மூணே மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இனி குக்கரை நான் ஏற்கனவே காராமணி வேக வச்சதுனால அப்படி இருக்குது, அதை குக்கரை மூடி வச்சிடுறேன். வெயிட்டையும் தூக்கி இதில் வச்சிருவோம். இனி வந்து மேலே ஸ்டீம் வந்ததும் நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கினேன், இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அந்த ஸ்டீம் வெளியில் ரிலீஸ் ஆகும்போது வெயிட்டை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் தீ குறைச்சி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் சத்தம் அடங்கிருச்சு, நம்ம ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். அதை பாருங்க, நல்லா கம கம கமன்னு சாதம் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு. இதில் நான் லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் ஊற்ற போகிறேன். இது நெய் வந்து அவங்கவுங்களோட விருப்பம். ஊற்றுனோம்னா கொஞ்சம் நல்ல ஒரு இந்த குட்டி டீஸ்பூன் பாருங்கள், அதனால் அதால் மூணு ஊற்றுறேன். அவ்வளோதான். இந்த சாதத்தை ஒரு பாத்திரத்தில் எடுத்துட வேண்டியதுதான். நம்ம எல்லாத்தையுமே போட்டுட்டோம் இதில். இப்போ தொட்டுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு வறுத்தா வச்சுக்கலாம், வாழைக்காய் வறுத்தா வச்சுக்கலாம், இல்லையா இருக்கவே இருக்க சிப்ஸோ அப்பளமோ தாராளமாக போதும் போதும். இது கொஞ்சம் குழவாக தான் இருக்கும் இந்த சாதம். இப்போ நான் வந்து டிஸ்பிளே பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு ரைத்தாவும் நல்லாயிருக்கும். அந்த ரைத்தா எப்படின்னா நம்ம காய்கறி போட்டு பண்ணுற ரைத்தா. பொடியாக நறுக்கின சவுச்சோ, கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் தனியாக வெட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி குட்டியாக நறுக்கின காலிஃப்ளவரு, பீன்ஸு, இது எல்லாத்தையும் பொடி பொடி பொடியாக எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ நறுக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த தண்ணியை வடிகட்டி தனியாக வச்சுக்கிட்டு அதோட வெள்ளரிக்காய் சேர்த்துக்குங்க. இந்த காய்கறியோட அந்த தண்ணியோட கொஞ்சமாக பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தேங்காவை அரைச்சி இந்த விழுதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா தண்ணி ஆகிடும். அதனால இந்த தண்ணி அதில் ஊற்றிக்க கொஞ்சமாக தண்ணி வச்சு தான் வேக விடணும். அதுக்கப்புறம் தயிரை நல்லா கெட்டி தயிர் நல்லா அடிச்சுட்டு இதோட கலந்து வச்சிருங்க. லாஸ்ட்ல பிடிச்சு பிடிக்கும் அப்படின்னா பொடியாக நறுக்குன தக்காளியும் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து கலந்துட்டு அந்த தயிர் பச்சடி இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ பார்த்துருக்க இந்த காராமணி அரிசி பருப்பு சாதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட வேறு கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.